கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அஹ் மேடம் அவர்கள் வந்து அந்த பட்ஜெட்டில் நமக்கு என்னென்ன மாதிரியான உம், ஒரு உம், ஆதாயங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி அவங்க விளக்கமாக சொல்ல இங்கே வந்திருக்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் எம்எஸ்எம்இயை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன சாதகங்கள் இருந்திருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த பிஎஃப் பணம் கட்டுறதுல அந்த ஒரு தொழிலாளிக்கு வந்து ஃபுல் ஃப்ரீ வந்து அவங்க வந்து பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த கடன் உத்தரவாத திட்டம் தான் கிரெடிட் கேரண்டி ஸ்கீமில் டேர்ம் லோனை வந்து அவைல் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு சிறந்த திட்டம். வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து அஹ், பிணையத்தொகை இல்லாத ஒரு கடன் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து நம்ம கோவிட் பீரியடில் ஒரு சிசி லிமிட்டுக்காக நமக்கு வந்து அரசாங்கம் கொடுத்தாங்க. அதை அந்த ஒன் ஆர் டூ பீரியட் கொடுத்துட்டு நிப்பாட்டிட்டாங்க. அது வந்து அஹ், அதுக்கப்புறம் வந்து அதை வந்து எந்த வங்கியிலும் அதை வந்து இது பண்ணலை. இந்த சுச்சுவேஷனில் இந்த பட்ஜெட்டில் வந்து அவங்க வந்து அதை கொடுத்துருக்கிறது வந்து எம்எஸ்எம்இக்கு ஒரு பெரிய விஷயங்கள் தான். ஸோ இது வந்து டேர்ம் லோன், ஒரு மிஷினரியோ இல்லை சம் அதர் திங்ஸ் எது வாங்குறதாக இருந்தாலும் கிரெடிட் கேரண்டி ஸ்கீமில் நூறு கோடி ரூபாய் வரை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு கொடுத்துருக்கிறது சிறு குறு தொழில்களுக்கு கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு சாதகமான ஒரு விஷயமாக அமைந்திருக்கிறது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பேசிக்காக உள்ள இண்டஸ்ட்ரீஸ் என்டர்பிரினர்ஸுக்கு வந்து முத்ரா கடன் திட்டம் இருக்கு. இந்த கடன் திட்டம் வந்து பத்து லட்சம் ரூபாயாக இருந்ததை இருபது லட்சம் ரூபாயாக கூட்டியிருக்கிறது. இந்த ஸ்மால் இன்டர் ஸ்டார்ட் அப் இண்டஸ்ட்ரி இருக்கிறவங்க, ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் ஆரம்பிக்க போகிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த கிராமப்புறங்களில் ஊரக வளர்ச்சி திட்டத்துக்காக வந்து அஹ், அந்த உள்கட்டமைப்பு இன்ஃப்ரா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு ரெண்டு புள்ளி அறுபத்தாறு கோடி ஒதுக்கீடு கொடுத்துருக்கிறது.